நடக்கிறது யாருக்கு இருக்கு? பெண்களுக்கு தான் இருக்கு. பெண்களை நான் கண்களா மதிக்கிறேன். தாய் ஒரு பிள்ளை என்ன சாப்பிடுவாங்க முதல்ல யாருக்கு தெரியும்? பெத்த தாய்க்கு தெரியும். அதுக்கு அடுத்து நம்ம மனைவிக்கு தான் தெரியும். அதனாலதான் இன்னமும் என் பெத்த தாய்க்கு அடுத்து என் மனைவியை நான் தெய்வமா கோயில் கட்டி கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். உண்மையிலே எனக்கு மனைவி அமைஞ்ச மாதிரி யாருக்குமே கிடையாது. மடிதாண்டா பத்தினி, புருஷன் அவ்வளவு மரியாதை. வெள்ளி செவ்வாய்க்கு வழக்கமா அடிக்காம பண்ண மாட்டான்.
ஐயா,
அவ்வளவு ஒழுக்கமா வளர்த்துருக்கேன். காலத்தை குடிச்சிட்டு பேக தூக்கிட்டு போய் வீட்டுக்குள்ள வச்சுட்டு கோட்டை கிழிச்சே தாண்ட மாட்டான்.
சரி, என்ன காரணம்?
என்ன வேணும் சொல்லி தாண்ட வந்து அவ்வளோ தாண்டி போயிடுவான்.
அட,
கல்யாணம் முடிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்.
சரி,
பெரியவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க, ஏம்மா முத முத கல்யாணம் ஒரு பொம்பளை பிள்ளை வீட்டுக்குள்ள போகல வலது காலை எடுத்து வச்சு போக மாட்டாங்க.
ஆமா ஆமா.
இவன் வீட்டுக்கு முன்னாடி வந்து இப்படி வலது காலை தூக்கி வீட்டுக்குள்ள வச்சா, வச்ச உடனே ஒரு வாரத்துல எங்க அம்மாவை தூக்கிட்டான்.
ஏய், என்ன மரண யோகம் வந்துருக்கு போல.
அடுத்து மறு வீட்டுக்கு போய் அதிரச முறுக்கெல்லாம் பானையில கொண்டு வந்து பெரியவங்க சொன்னாங்க, எந்த காலை தூக்கி வைமாட்டு.
சரி,
இவன் இப்படி காலை தூக்குனால திட்டு திட்டு ஓடி காலை பிடிச்சுக்கிட்டேன்.
எதுக்கு?
அந்த காலை உள்ள வச்சு எங்க அப்பாவை தூக்கி வரல.
ஆமா, அது வேற
இப்படி நிறைய ராசிக்கார பொம்பளை எல்லாம் நிறைய இருக்கு.
ஆத்தாடி,
ஆனா என் முன்னாடி செல்வராஜ் மனைவி மாதிரிலாம் உலகத்துல அமைய முடியாது.
கொடுத்து வைக்கணும்.
கொடுத்து வைக்கணும். நானாவது சைக்கிள்ல கூட ஏற்றிட்டு போயிருவேன்.
சரி,
செல்வராஜ் பொண்டாட்டி தான் ஆட்டோ பிடிச்சி தான் கூட்டிட்டு போகணும்.
ஏயா அடி பையா.
ஆமா, முண்டாக்கும் முண்டாக்கும் முண்டாக்கும்.
அப்படிலாம் இல்லை, நீ பொய் சொல்லாத.
ஏங்க கொஞ்சிச்சா
என் சம்சாரம் இப்ப குறைஞ்சிச்சு. ஏன் சாப்பாடே போடுறதில்ல.
சப்பாத்தியா ஃபுல்லா? நன்றி நன்றி நன்றி. ஆமா, ஏன் காரணம், ஒரு கணவன் மனைவிட்டு எப்படி நடந்துக்கணும் அப்படி நடக்கணும்.
செய்யும்.
நம்ம நடந்துக்கிற விதத்தை பொறுத்து தான் இருக்கு. ஆமா, பொண்டாட்டி என்ன சொல்றாங்களோ இதை கேட்டு நடந்துக்கணும்.
நம்ம நிச்சயம் நம்ம ரெண்டு பேரும் தான் ஒண்ணு.
அப்பத்தே ஒரு குடும்பம் முன்னேறும். உண்மையிலேயே நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு. ஆமா, நல்ல வீடு தயவு செஞ்சு பிரேஸ்மெண்ட் வந்துச்சு. அவ பேச கேட்டேன், ஏன் உள்ள இருக்கிறான்னு ஒருத்தன் வந்துட்டேன். அதோட வீடு நண்டு போயிடுச்சு. ஆமா, நம்ம நடந்துக்கிற விதம். போனோமா சிம்பள சம்பளத்தை கொடுத்தோமா படுத்தமான்னு இருக்கணும். எப்படா 12 மணிக்கு கடை திறக்கிறான்னு இல்லாம சந்து சந்துக்கு 250 ரூபாய். ஏன் பரவாயில்ல, உங்க போய் பாருங்க. அதே அப்பா பழைய மம்பட்டி ஜெயிச்சுட்டு போச்சு. அதனால முந்தாளெல்லாம் பெரிய பிரச்சனை. 3 பப்புனு 2 டான்ஸ் கரம்ப காமிக்கு முடிச்சுட்டு 3:45 வீட்டுக்கு போயிட்டு நல்லா தூங்கி கிடக்க ஒண்ணுக்கு நெருங்கிடுச்சு. சரி, ஒன் பாத்ரூம் போயிட்டு வருவோம்ட்டு போய் பாத்ரூம் திறக்கிறேன், லைட் எரியுது. மூணே லைட் எரியுது, திறக்கிறே லைட் எரியுது. நம்ம பொண்டாட்டி பாத்ரூம்லயே புது சிஸ்டம் பண்ணிருக்காங்களா அப்படின்ட்டு நான் அடிச்சுட்டு வந்து படுத்துட்டேன். இவன் 4:30 மணிக்கு எந்திரிச்சு ஒண்ணுக்கு போனவா பிரிச்சு திறந்து கிடந்திருக்கு. நான் ஒரு லூசு பையன் பாத்ரூம் தெரியாம பிரிட்ஜில் அடிச்சு வச்சுட்டு வந்திருக்கேன். இருக்கிற கத்திரிக்காய் தக்காளியில அதுல மிதந்து கிடந்திருக்கு.
உப்பு போட்டு.
காலையில குழம்பு வைக்கிறா உப்பு கண்ட குழம்பு மாதிரி. ஏ அப்பா, அவ்வளவு மாதிரியா?
நம்ம நடந்துக்கிற விதம் என்னைக்கு டிவியில சீரியல் போட ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கே புருஷன் மகளுக்கு சோறு கிடைக்கல. மக்கள் தெய்வமாக குல தெய்வம் முந்தா நாள் போயிட்டு நாடகத்தை முடிச்சுட்டு ராத்திரி 8 மணிக்கு நாடகத்தை நிப்பாட்டிட்டாங்க. வீட்டுக்கு போறேன், பசி அல்லே பிடிக்குது. ஏமா கொஞ்சம் சோறு போடுவாங்க. அப்பதான் தெய்வம் மகன் முக்கியமான சீன் ஓடிட்டு இருக்கு. ஏமா சோறு போடுவாங்கன்னே சொன்னேன். சோத்து காத்த ஒரு எடுத்து விட்டா என்னடா துணி குடிப்பா சோறு என்ன சீன் ஓடிட்டு இருக்கு சோறா போய் போய் போயிட்டா அடிச்சு அடிச்சு ஒரு எடுத்து விட்டா. அதுக்கு முன்னாடி என் மகன் கனிமொழியில வர காட்டி அவங்களுக்கு எடுத்து விட்டு என்னமா கேட்டேன், பசி அல்லே பிடிக்குதுப்பா. இருவாரேன் சீன் ஓடிட்டு இருக்கு. இடையில தொந்தரவு பண்ணிட்டா கனிமொழியில வச்சு கும்பிட்டு வேண்டாம், அவன் சீனை முடிச்சிருவேன் அப்படின்ட்டு அப்புறம் விளம்பரம் ஓடிச்சு. அந்த விளம்பரத்துல சாப்பாடு வேணுமா, சாப்பாடு இல்ல மாவு இருக்கு, சரி தோசை அதை சுட்டுட்டு வா அப்படின்ட்டு உள்ள போனான். உள்ள போய் டிவி ரூமுக்கு நேரா சமையல் கட்டு இப்படி கரண்டி தள்ளி தோசை மாவு இப்படி ஊத்துனால இங்க சீரியல் ஆரம்பிச்சிட்டேன். இவன் தோசையை ஊத்த இப்படி ஏறி பாக்குறான். அந்த தோசையை எடுத்துட்டு வர்றான். கண்ணங்கரே இல்லையா ஆசை தம்பி கிளம்பு தோசை.
பார்த்ததுல வேக்காடு போறது கறி போச்சு.
அதுக்கு முன்னாடி குழம்பு வச்சிருக்காயா பாசமலர் சீரியலை பார்த்துட்டு புடவைங்காய நறுக்கவே இல்லை. முழுசு முழுசா உட்கார்ந்து குழம்பு புடலங்காய எடுத்து போட்டு கரண்டி நிறைய வருது இந்த தட்டில. அப்புறம் என்ன செய்யலாம், அதை எடுத்து உள்ள தள்ளுறேன். அதே விடல, அது நம்ம ரொம்ப பிரியம். உள்ள அடிச்சு இறக்கிட்டு ஆணியா முன்னாடி சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெண்டாவது தோசை போட்டுருவாங்க. ரெண்டாவது தோசை ஊத்த போற இடத்துக்கு மறுபடியும் சீரியல் ஆரம்பிச்சிட்டேன். மாவே ஊத்தல, அந்த தோசை சட்டியில கண்ணகரே இருக்குல்ல, அதை புரட்டி எடுத்து வர்றான். வடுவடுவா இருக்கு. சரி பசி அமுத்தல முடிச்சுட்டு இன்னும் கேட்டா போச்சு, இன்னும் போட்டா விடிய விடிய அடிப்பா அப்படின்ட்டு உள்ள போய் கையை கழுவலாம்னு போறேன். அடுப்பாங்கக்குள்ள போறேன். தோசை சுட்டுருக்காயா, தோசை சட்டியை குப்பரை போட்டு சுட்டுருக்காயா. அப்புறம் மசுந்தா தோசை வெள்ளையா வரும், கருப்பு தானே வரும். இப்படி நிறைய நடக்குதுயா. நன்றி நன்றி நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக பாட்டு வைத்து மைக்கு குயிக்கு பியூட்டிஃபுல் மைக் ஒண்டர்ஃபுல் மைக் சிறந்த முறையில் தமிழ் வெற்றி பெற்று கொண்டு வருகின்ற ஒளி அமைப்பு. உண்மையிலே இந்த வட்டாரத்தில் அவர்கள் தெரியாத நடிகர் இல்லை, அவர்கள் தெரியாத ஹார்மோனிய சக்கரவர்த்தி இல்லை. யாருக்கு எந்த வாய்ஸை வைக்கணும்னு எனது அன்பு தம்பிக்கு தெரியும். அருமையான எல்லா ஆபரேட்டருமே நல்ல ஆபரேட்டரு. நம்ம நடிகர்களுக்கு முழுசா உதவி பண்ணக்கூடிய அன்பு உள்ளங்கள் நமது திருப்புவனம் கண்டெடுத்த விஜயகுமார் ரேடியோ திருப்புவனம் திருப்புவனம். நன்றி நன்றி நன்றி. அதுக்கு அடுத்தபடியாக கொட்டகை அமைப்பு இந்த வட்டாரத்திலே கிடையாது. அருமையான முறையில் 46 பொந்துகளை தோண்டி அதில் 46 கம்புகளை ஊட்டி 3 கடப்பா.
வச்சு நோண்டி அதுல ஒரு 400 சட்டிகளை மேலே போட்டு கீழே ஓட்ட நாய் இழுத்துட்டு போயிருமா.
ஏன் கீழே விட வேணாம் வேணாம்.
அதுல ஒரு 300 மொச்சை பயிர்களை கட்டி மொச்சை அது என்னடா கம்பள கட்டி தொங்க விட்டுருக்காங்க.
ஐயா அதே மந்திர முட்டாயி.
அது திங்காதுடா, சிக்குடா வாய்க்குள்ள. அவையா கெடுக்கப்படாது பாவா. இல்லையா இல்லையா, மொத்தமா நான் வாங்கிக்கிறேன் உள்ளவா. சிறந்த முறையில் கொட்டகம் வைத்த அன்புள்ள நமது கட்டையப்பட்டியைச் சேர்ந்த எம் நாகராஜன் அவர்கள் அருமையான முறையில் கொட்டகம் வைத்திருக்கிறார்கள். அன்பு உள்ளத்திற்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்கள் முன் பேசிக் கொண்டு எடுத்துக் கொண்டு உங்களை மகிழ்ச்சிகள் ஆத்துக் கொண்டிருப்பவன் உங்களால் உணரப்பட்டவன் உங்களில் ஒருவன் உங்களுக்கெல்லாம் சொந்தக்காரன் நமது கபுதி அருகாமையில் உள்ள சம்பவத்தைச் சேர்ந்த அடியை சண்முகராஜா பப்புன் மற்றும் பல வேடங்கள் புரிய காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
உங்களை ஆமா,
சோதிக்கு பாருங்க. நீ போகும் பாதையில் மனசு போகும்.
அது ஒரு மாடு உதவும்னு பாடணும்.
சரி சரி, நான் உதவுறேன்.
அப்புறம் நான் பாடுறேன். இப்படியும் நடக்கும் என்று எவருக்குமே தெரியும். அந்த இறைவன் போடும் இடுகடைக்கு எவருக்கு விடை புரியும்? இப்படியும் நடக்கும் என்று எவருக்குமே தெரியும். இந்த இறைவன் போடும் இடுகடைக்கு எவருக்கு விடை புரியும்? இது யார் செய்த பாவம், இது யார் சொன்ன கோலம், அது யார் சொல்ல பாடம், அது யார் சொல்ல
அட சண்டாள.
போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன் யாரடா? போனால் போகட்டும் போடா.
என்ன கூட சென்னாய் இருக்காரு.
நாடகம்.
ஐயா ஐயா
நான் நினைச்சா
அடே வாங்க வாங்க.
எனக்கு முன்னாடி நீ போயிருவிய. அது தொட்டி சத்தமா உங்க ஆளு கேட்காது. நீங்களா போக வேண்டியதுங்க. பாத்தீங்களா?
இந்த வண்டி ஏத்துற வண்டி வரும்ல, அது
ஆமா, ஏத்துற வண்டி வந்து அதுலயும் பாட்டு போடுவாங்க. உலகம் அழியாத புதுமை. இங்கேதான் ஒரு மனுஷன் அழியல. மனுஷனுக்கு பிறப்பு என்பது பொய்ங்க. ஊதி ஊதுறாங்க, கொட்டடிக்கிறாங்க, எல்லாரும் அந்த சத்தத்தை கேட்க போறோம். இறந்த பின்னாடி கேட்க முடியுமா? இப்ப முதல் செடிகளை முருகன் போனா மனுஷன் கிழமை
செந்தில் முருகன் போயிடுவாங்க. அடுத்த சனிக்கிழமை செல்வராஜ், அடுத்த சனிக்கிழமை ஆதீஸ்வரன், கடைசியில நான் போவேன்.
சனிக்கிழமை போனா அப்படியா?
ஆமா, குச்ச கட்டி விட்டுருவாங்க. அதனால மனிதனுக்கு பிறப்பு என்பது பொய், இறப்பு தான் மெய். அந்த இறந்த மனிதர்கள்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு 5 நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய சகாப்தம் நமது தமிழ்நாட்டு இந்தியாவுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம் ராமேஸ்வரம் மண்ணில் பிறந்த டாக்டர் APJ Abdul Kalam. ஆமா, உலகத்துல எத்தனையோ மனிதர் பிறக்கலாம், மனிதர் பிறப்பது முக்கியம் இல்லை.
எவ்வளவு பெரிய ஒரு சாதனை படைத்து இன்றைக்கு நம்ம மண்ணில் வந்திருக்காங்க. 15 கோடி செலவுல இன்னும் 50 கோடி செலவு பண்ண போறாங்க.
நமது ராமேஸ்வரத்தில் பிறந்த மனிதர் டாக்டர் APJ Abdul Kalam.
இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். மனுஷன் பிறந்தா நம்ம அரசன் ஒரு உசரப்பட்டியில வீட்டுல திண்ட கம்மாக்கரையில பேண்டம் இருக்க கூடாது. சாதனை அவனை கத்துக்கணும்.
அதனாலதான் சொல்றேன்,
எக்காரணத்தை கொண்டும் நம்ம ஊருக்கு வந்த விருந்தாளி உன்னை எத்தனை கோடி சொத்து இருக்கு, எவ்வளவு பணம் இருக்குன்னு கேட்க மாட்டாங்க. முதல் கேள்வி அடுத்த கேள்வி
உனக்கு எத்தனை குழந்தை இருக்கு, என்ன படிக்கிறேன். தயவு செய்து சொல்றேன், உங்க காதை கும்பிட்டு சொல்றேன், நம்ம முன்னோர்கள் படிக்கிற காலம் இளைய சமுதாயங்களை நல்ல முறையை படிக்க வைங்க.
கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஒரு 10வது வரைக்கும் படிச்சான்னா எந்த ஊர்ல இருந்து எவனால அவன் சம்பாத்தியத்தை அவன் சம்பாதிச்சுக்கிறான். கட்டு தெரிஞ்ச மாதிரி படிக்காதெல்லாம்
கூடுதல் என்ன
நிச்சயமா கொடுங்க. இனிமே உலகத்துல கண்டிப்பா படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இந்த அரசு உசிலம்பட்டியில
100 அப்துல் கலாம் உருவாகணும், 100 பேர் டீச்சர் ஆகணும், 100 பேர் அன்னை தெரசா ஆகணும், 100 பேர் வாத்தியார் ஆகணும், 100 பேர் காவல்துறை அதிகாரி ஆகணும், 100 பேர் ராணுவ அதிகாரி ஆகணும், 100 பேர் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் போகணும், 100 பேர் யூனியன் ஆபீஸ் போகணும் என்று சொல்லிக்கொண்டு இளைய சமுதாயங்களை நல்ல முறையை படிக்க வைக்க படிக்க வைக்க படிக்க வைக்க சொல்லிக்கொண்டு அருமையான சாப்பாடு சாப்பாடு உணவளித்த
நமது அரசன் ஒரு உசிலம்பட்டி வாழ்கின்ற பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மற்ற இளைஞர் பெருமக்களுக்கும் நல்ல காசு கொடுத்துட்டீங்க. அருமையான சாப்பாடு சாப்பிட்டோம். உணவளித்த அன்பு உள்ளங்களுக்கு நன்றிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நாடகத்துடைய தலை சிறந்த நடிகரையும் தலை சிறந்த இசைக்கலைஞரையும் சிறந்த முறையில் அமைத்துக் கொடுத்த நாடக அமைப்பாளர் மரியாதைக்குரிய நமது ஏனாதியை சேர்ந்த அன்பு சகோதரர் இங்கே மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்கம் வாசித்துக் கொண்டிருக்கும் எஸ்.ஓ. செல்வராஜ் அவர்கள் இந்த நாடகத்தை
உங்களுக்கு சிறந்த முறையில் அமைத்துக் கொடுத்திருக்கிறார்.
இந்த நாடகம் மட்டுமல்ல, எந்த நாடகமாக இருந்தாலும் அன்பு தம்பி ஒரு 4 மாசம் 5 மாதத்துக்கு முன்னாடி நாடுகள் இப்படி இசைக்கலைஞர்களையும் இப்படி நடிகர்களையும் கொண்டு 8 மாசம் ஆச்சு இந்த நாடகம் அமர்த்தி. ஆமா, காலாண்டு போடுறதுக்கு முன்னாடி மோகன்ல கொடுத்த நாடகம் இப்படி அமர்த்தினா சிறந்த நாடகங்களை பார்க்கலாம் என்று சொல்லிக்கொண்டு எந்த நாடகமாக இருந்தாலும் அன்பு சகோதரர் செல்வராசி நாடுகள் நாடுகள் சொல்லிக்கொண்டு
எங்களது அடிப்படையை இதனை ஆரம்பிக்கிறோம்.
கூட்டம் கூடியிருக்கு, கூத்து பார்க்க வந்திருக்கு.
காத்திருக்கு அனைவருமே காத்திருக்கு.